அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ அதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியால ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. அதை யார் மீறுறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் ரியால் அபராதம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்மளும் அந்த வீடியோவை போட்டிருந்தோம். இப்போ அதை பத்தி கூடுதலான சில தகவல் வந்திருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க சவுதி அரேபியால இருக்கிற ஆளா இருந்தாலும் சரி, இல்ல சவுதி அரேபியாவுக்கு வெளிநாட்டுல இருந்து வர்ற ஆளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வீடியோ முழுசா பார்த்து தவிர்த்துக்கோங்க. தேவையில்லாத அபராத தொகை வந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு மற்றும் தகவல்களை நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவில் இருக்கிற மக்கா, மதினா இந்த ரெண்டு புனித நகரங்களுக்கும் போற யாத்திரைகள் வந்து அங்க இருக்கிற புறாக்களுக்கு சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு பொருளும் வந்து பொதுவான இடத்துல போடக்கூடாது, அப்படி போட்டா அதுக்கு ஆயிரம் ரியால் அபராதம்னு சொல்லி சட்டம் ஏற்றிருந்தாங்க. அதை நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமா நாடு முழுவதுமே அந்த சட்டத்தை வந்து அமல்படுத்த வர்றாங்க. ரோட்டோரங்கள்ல, வீதிகள்ல வந்து பறவைகளுக்கு உணவு, விலங்குகளுக்கு உணவு அளிப்பதற்கு மீதம் இருக்கிற நம்ம உணவையோ பணத்தையோ வைக்கிறது வந்து விதிமீறல் ஆகும். அது எங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சில இடங்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த இடங்கள்ல வந்து நீங்க இந்த மாதிரி செய்யறது வந்து தவறு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த இடம் அப்படிங்கிறத இப்ப ரியாத் முனிசிபாலிட்டியில இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னா பார்ப்போம் வாங்க. பொதுவாக ஒரு இடத்துல நம்ம உணவு போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஈயோ கொசுவோ இல்ல அது மான்ற ஏதோ ஒரு நோயை பரப்பக்கூடிய ஒரு நுண்ணுயிர்களை வந்து அந்த இடத்துல உரு உருவாகாத அளவுக்கு அந்த இடம் நீட்டா இருக்கணும். வியாதிகளை பரப்பும் உயிர்களை வந்து உருவாகாத சூழல்ல இருக்கணும். அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க வச்சிருக்கணும். ரியாத்துல நகர்ப்புற பகுதிகளில் வைக்கக்கூடாது. நோய் பரவல் மற்றும் பொது சுகாதாரத்துக்கு விளைவிக்கும் வகையில வந்து விலங்குகளோ பறவைகளோ இனப்பெருக்க இனப்பெருக்கம் நடைபெற இடங்கள்ல வந்து கண்டிப்பா உணவு வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாய்கள் மற்றும் பூனைகள் போன்ற விலங்குகளின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும் நிலைகளிலும் இது போன்ற உணவு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நாங்க வந்து அப்புறப்படுத்துறதுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரியாத் முனிசிபாலிட்டி வந்து சில இடங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்னா நடைபாதைகள், பொது இடங்கள், மைதானம், வீதிகள் மற்றும் காலி நிலையங்கள். இது போல இடங்கள்ல வந்து நீங்க உணவு வச்சிருந்தீங்க பாக்குறாங்க அப்படின்னா அதை வந்து ரியாத் முனிசிபாலிட்டி வந்து அப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாம இது யாரு பண்றாங்கிறத பார்த்து அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாடு முழுவதும் அமலுக்கு வரும்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே, நீங்க பூனைகளுக்கு உணவு வைக்கிறீங்க கொள்றீங்கன்னா அந்த இடத்த சுத்தமா நீட்டா இருக்கிற மாதிரி இருந்தா பாத்துக்கோங்க. ஏதோ ஒரு தவறு வருது, அதை பாக்குறாங்க, நோட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா சிங்கிள் ஒரு போட்டோ எடுத்தா போதுமானது. கண்டிப்பா உங்களுக்கு ஆயிரம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே பாதுகாப்பா இருந்துங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு தகவலை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.